அனைவருக்கும் வணக்கம். Aadhi sidhar gurukulam council அடுத்த மாதம் தமிழ் பாரம்பரிய காய்கறி மருத்துவம், தமிழ் பாரம்பரிய இயற்கை மருத்துவம் இந்த 2 வகுப்புகளையும் சான்றிதழ் வகுப்பாக நடத்தப் போகிறது. இது சம்பந்தமான ஒரு கருத்து பரிமாற்றத்துக்கான பதிவு இது. பொதுவாக ஏற்கனவே பலர் காய்கறி மருத்துவ வகுப்பை படித்து அது சம்பந்தமான அறிவாற்றலை வளர்த்திருக்கலாம், காய்கறி மருத்துவத்தில் நிபுணராக இருக்கலாம். இப்பொழுது நமது வகுப்பை பற்றிய பல சந்தேகங்கள் வரலாம். நாம் ஏற்கனவே படித்த வகுப்பு மாதிரி தான் இதுவும் இருக்குமோ, படித்து முடிச்சதுக்கு அப்புறம் பிரயோஜனம் இல்லாமல் செலவழித்த காசு கூட எந்த வகையிலும் நமக்கு திரும்பி கிடைக்காத வகையில் வீணான ஒரு பயிற்சியாக இருக்குமோ அப்படின்லாம் நினைக்கலாம். பொதுவாக Aadhi sidhar gurukulam council தரக்கூடிய தகவல், பயிற்சி, வகுப்பு இது எல்லாமே இதுவரைக்கும் உலகத்தில் யாரும் தர முடியாத அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே அடிப்படையில் இப்போ தரப்போகிற அந்த சான்றிதழ் பயிற்சி இதுவரைக்கும் தமிழகம் கண்டிராத ஒரு பயிற்சி. காய்கறி மருத்துவத்திலையும் சரி, இயற்கை மருத்துவத்திலையும் சரி பெறப்போகிற பாடங்கள் இதுவரைக்கும் நீங்கள் எங்கேயுமே பார்க்காத பாடங்களாக இருக்கும். இதை பற்றிய விளக்கத்தை சொன்னால் நீண்ட பதிவாக அமையும். அவ்வப்போது ஒவ்வொரு விளக்கத்தையும் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கான விளக்கம் என்னென்னா, தமிழகத்தில் மறக்கப்பட்ட காய்கறிகள், கீரைகள் இது எல்லாமே நிறைய இருக்குது. நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய அந்த கீரைகள் எல்லாமே மறக்கடிக்கப்பட்டு விட்டது. அதில் ஒரு கீரை தான் வாதரசா அப்படின்னு சொல்லக்கூடிய வாதமடக்கி அப்படின்னு சில பகுதியில் சொல்லுவாங்க. ஒரு பகுதியில் வாதர காய்ச்சின்னு சொல்லுவாங்க. அது முருங்கை மரம் மாதிரியே இருக்கும். அந்த வகை கீரை எப்படி இருக்கும், அந்த மரம் எப்படி இருக்கும், அதை எந்தெந்த நோய்களுக்கு பயன்படுத்தலாம், அதை பொரிக்கலாமா, அவிக்கலாமா, அல்லது பவுடர் பண்ணி சாதத்தில் போட்டு பசைஞ்சு சாப்பிட்லாமா அப்படிங்கிற இது போன்ற கீரை வகைகளின் ஆதி முதல் அந்தம் வரை அனைத்து மருத்துவ பயன்களும் செய்முறைகளும் மிக எளிதாக எளிமையாக தரப்பட காத்திருக்கிறது. இதே போல் பல வகையான பாட வகுப்புகள் நம்முடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக நம்முடைய நோயை தீர்க்கும் ஆற்றலோடு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மற்ற பாட வகுப்புகளை எடுத்தவங்க மாதிரி நாங்கள் உங்களுக்கு பாட வகுப்பை கற்றுக் கொடுத்துட்டு அதோட உங்களை கைவிட போகிறதில்ல. காய்கறி மருத்துவம், இயற்கை மருத்துவத்தை கற்றவர்களுக்கு சான்றிதழ் கொடுத்து அவங்கள வைத்தியசாலை வைக்கிற வரைக்கும் ஊக்கப்படுத்தி வழிமுறை காட்டுவோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நாங்கள் குறிப்பிட்டு பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.